Hi guys, welcome back to our channel. இது உங்கள் VKEDITS, நான் உங்கள் விகே. நம்ம வீடியோவில் இந்த மாதிரி கேட்டிருந்தேன், இந்த மாதிரி கர்ணனை பற்றி வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the response போடுங்க ப்ரோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? கர்ணனை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களோட லைஃப்பில் இந்த ஒரு கேரக்டர் இன்ஸ்பிரேஷனாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான கேரக்டர் அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? கர்ணன் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்த ஒரு பையன். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு 2-3 லைன் பேசிட்டு உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு சிலரோட வாழ்க்கையில் ஒரு சிலரால் கைவிடப்பட்ட ஒரு பர்சன். ஓகேங்களா? ஒரு சிலரால், அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு தாய் தந்தையால் கைவிடப்பட்ட கேரக்டர் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி இவரோட லைஃப்பில் வந்த எல்லாருமே இவரை கைவிட்டிருப்பார். அதாவது யார் யார் அப்படின்னா, இவங்களோட அப்பா அம்மா கைவிட்டிருப்பாங்க, இவரோட குரு கைவிட்டிருப்பார். அதாவது கடைசியாக காப்பாற்றுறது கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட லைஃப்பில் கடவுளே இவரை கைவிட்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். ஓகேங்களா? இவரை பற்றி பேசுறதுக்கு காரணம் ஏன் அப்படின்னா, இவர் ஒரு மாவீரன். அதுவும் இல்லாமல் இவர் கொடையில் சிறந்தவர், நட்புக்கு ஒரு நல்ல இலக்கணம் அப்படிங்கிறனால தான் இப்போவும் இவரை பற்றி இன்னும் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. கர்ணனோட தாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குந்தி. ஓகேங்களா? ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த துர்வாசகர் இருக்காரு, அவருக்கு வந்து குந்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து சேவை செய்கிறாங்க. அதாவது கர்ணனோட அம்மா வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு, நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், இந்த வரத்தை நீ உபயோகிச்ச அப்படின்னா நீ எந்த கடவுளை நினச்சி உபயோகிக்கிறியோ அந்த கடவுள் உன் முன்னாடி தோன்றுவார், அந்த கடவுளால் உனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவார். ஓகேங்களா? அதாவது தெய்வ குழந்தைய பெற்றுக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். இதை நீ அனாவசியமாக உபயோகிக்காத அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு சின்ன வயசில் அப்படிங்கும்போது சும்மா விளையாட்டு போக்கில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அந்த மந்திரத்தை உபயோகித்து பார்ப்பாங்க. அதாவது ஒரு ஏரிக்கரையில் உபயோகிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி ஆற்றங்கரை ஏரிக்கரையோ அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு பிளேஸில் உபயோகிக்கிறாங்க. உபயோகிக்கும் போது, அதாவது சூரிய பகவான் நினச்சி உபயோகிக்கும் போது சூரிய பகவான் மேலே இருந்து வந்துடுறாரு. வந்து இப்போ நான் உனக்கு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து சூரிய பகவானை பார்த்தோன்னே ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. ஏன்னா கடவுளை பார்க்குறாங்களே, அந்த ஒரு ஆச்சரியத்தில் பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து சொல்கிறார், இப்போ நான் உனக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைய ஐயோ எனக்கு இன்னும் திருமணமே ஆகலை, எனக்கு விவாகம் ஆகாத பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருந்தது அப்படின்னா இந்த ஊர் என்ன தப்பாக பேசும் அப்படின்னோடனே, இல்லை துர்வாசகர் கொடுத்த மந்திரம் பொய்யாயிடக்கூடாது, அதை கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வந்து உன்னோட கன்னித்தன்மை கழியாமல் நான் உனக்கு ஒரு குழந்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தால் ஒரு குழந்தைய கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இப்போ ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், கல்யாணம் ஆகாமல் இவங்க வீட்டுக்கு குழந்தை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா இவங்களை தப்பாக பேசுவோம், இவங்க அப்பா ஒரு மன்னர். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த ஆற்றங்கரையிலேயே ஒரு கூடையில் பூக்களால் அலங்கரித்து அந்த குழந்தைய உள்ளே வச்சுட்டு அப்போ சூரிய பகவானை பார்த்து இந்த குழந்தைக்கு நீ தான் சூரிய பகவானை துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இருந்து சூரிய பகவான் வந்துட்டு இவன் என்னோட புதல்வன், இவனுக்கு கண்டிப்பாக நான் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார் அப்படின்னா, என்னோட அம்சத்தில் பிறந்த இந்த குழந்தை எப்பவுமே பாதுகாப்பாக இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுப்பார். ஓகேங்களா? தன்னோட சூரியனோட அங்கமாக இருக்கிற ஒரு சூரியனோட அங்கம், அதாவது சூரியனோட அங்கத்திலிருந்து ஒரு கவச குண்டலம் அவன் மேலே வந்து வந்துடும், ஓகேங்களா? ஸோ அதாவது கர்ணன் உடம்புல இருக்கும், இவன் மேலே எப்போவுமே இந்த கவச குண்டலம் இருக்கும், இது எப்போவுமே இவனுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவன் ஒரு மாவீரனாக அழைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிடுவார், ஓகேங்களா? இன்னிலிருந்து இவன் பேர் கர்ணன் அப்படிங்கிற நாமத்தினால இவன் அழைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கேரக்டர், அதாவது கர்ணன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆற்றங்கரையில் வச்சு அப்படியே ஆற்றங்கரையில் அனுப்பி விட்டுருவாங்க. குந்தி கேரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இதை அவங்க அப்பாட்ட சொல்லலாமா வேணாமா சொல்லலாமா வேணாமா அப்படின்னு நினைக்கும் போது தன்னோட தோழி இருந்துக்கிட்டு இல்லை இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி தோழி வந்து வாக்கு வாங்கிடுவாங்க. நீங்கள் இந்த ஒரு ரகசியத்தை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வாக்கு வாங்கிடுவாங்க. இந்த ஒரு கேரக்டர் கர்ணன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றங்கரையிலிருந்து போனவன், அதாவது அஸ்தினாபுரத்துல ஒரு தேரோட்டியோட மகன், ஓகேங்களா? தேரோட்டி இருப்பார்ல, அவருக்கு குழந்தையே இருக்காது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஜோடியாக இருக்கும்போது அவங்க கண்ணில் இந்த ஒரு குழந்தை தென்படும். தென்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஒரு கேரக்டருக்கு கர்ணன் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சு இவங்க எடுத்து வளர்ப்பாங்க. தன்னோட வளர்ப்பு மகனாகவே இவங்களை வளர்க்க மாட்டாங்க, அதையும் சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. தன்னோட உண்மையான புள்ள அப்படின்னு சொல்லி தான் வளர்ப்பாங்க, ஓகேங்களா? அது யாராக இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும்ல, ஐயோ உண்மை சொன்னால் தன்னை விட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு காரணத்தால் இவன் என்னோட புதல்வன் அப்படிங்கிறனால தன்னோட சொந்த குழந்தை எப்படி அப்படிங்கிற மாதிரியே தன்னோட சொந்த குழந்தையாவே வளர்ப்பாங்க, தன்னோட பிறப்போட ரகசியத்தை மறைச்சு. அதிரதனும் ராதையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட சொந்த பையனாவே இந்த கர்ணனை வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தையே இருந்திருக்காது. ஸோ ரொம்ப நாளாக கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்திருப்பாங்க. சரி கடவுள் தான் நம்ம கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஸோ ரொம்ப பாசமாக அந்த ஒரு கேரக்டரை வளர்ப்பாங்க, அதாவது கர்ணனை. அதுக்கப்புறம் சின்ன வயசுலாம் கர்ணனுக்கு நல்லாவே தான் போயிட்டுருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா கர்ணன் வில்லம்போட தூக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிடும். வில்லம்பு சுற்றும்போது சுற்றி இருக்கவங்களாம் இல்லை வில்லம்பெல்லாம் நீ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வில்லம்பை தூக்கிட்டு தூக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிடுவாரு. இவங்க அப்பாவும் எவ்வளோ சொல்லி பார்ப்பார், இல்லை நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகாது, ஏன் அப்படின்னா ஒரு தேரோட்டியோட மகன் தேரோட்டியை தான் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் சொல்லும், எல்லாரும் உன்னை இகழ்ந்து தள்ளிடுவாங்க, தன்னோட பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரும் எவ்வளோ எடுத்து சொல்லி பார்ப்பார். கர்ணன் வந்து கேட்கவே மாட்டார். இல்லை நான் ஒரு பயங்கரமான வில்லாளனா வருவேன் வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் எவ்வளோ அடிச்சு பார்ப்பாரு, திட்டி பார்ப்பாரு, எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க அம்மா இருந்துட்டு இதெல்லாம் வேணாம், இந்த உலகம் நம்மளை கொச்சப்படுத்தும் அவமானப்படுத்தும் எவ்வளோ சொல்லி பார்ப்பாங்க. இல்லை நான் ஒரு பயங்கரமான வில்லாளனா தலை சிறந்த வில்லாளனா நான் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக முயற்சி செய்வார். ஒரு இடைப்பட்ட காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த குந்தி இருக்காங்களே, குந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவர் இருக்க அஸ்தினாபுரத்துக்கே வருவாங்க. ஏன் அப்படின்னா அஸ்தினாபுரத்தில் பாண்டு அப்படிங்கிற மன்னரை விவாகம் செஞ்சு ஸோ அதனால அங்கே வருவார். தன்னோட கணவர்கிட்டயாச்சும் இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது தன்னோட தோழிக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் தான் ஞாபகம் வரும். கடைசி வரையும் சொல்ல முயற்சி பண்ணும்போது தன்னோட தோழி அனுமதிக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு ரகசியம் தெரிஞ்சது அப்படின்னா இந்த ஊரே உங்களை தப்பாக பேசும், உங்களோட வாழ்க்கையே வீணாயிரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒரு பையன் அவங்களோட மைண்டில் ஓடிக்கிட்டே இருப்பான், ஐயோ எப்படி இருக்கானோ என்ன பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் குந்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வனத்தில் வாழ ஆரம்பிப்பாங்க, ஓகேங்களா? அந்த ஒரு இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இன்னும் டெப்த்தாக போகும், நான் மேலோட்டமாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கணவரோட போயிட்டு வனத்தில் வாழ ஆரம்பிப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 குழந்தைகள், அதாவது வரத்து மூலியமாக திரும்ப ஒரு 5 குழந்தைகள் பெற்றுப்பாங்க. ஏன்னா தன்னோட கணவர் குழந்தை பெற்றுக்கிற பாக்கியத்தை இழந்திருப்பார். அது ஏன் அப்படின்னா அது இன்னும் ஒரு வீடியோவில் டெப்த்தாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 குழந்தைங்களை பெற்றுருவாங்க. பெற்றுட்டு எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. வளர்த்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா தன்னோட கணவர் இறந்துருவார். இப்போ திரும்ப இவங்க அஸ்தினாபுரத்துக்கே அடிக்கலம் தேடி போவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை அடிக்கலம் கொடுத்து, ஏன் அப்படின்னா அவங்களோட சொந்த இடம்ல, அதனால அடிக்கலம் கொடுத்து அங்கேயே வச்சிருப்பாங்க எல்லாரும், ஓகேங்களா. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இவர் அப்பா இருப்பார்ல, இவரோட அப்பா பேர் பாண்டு, ஓகேங்களா. இப்போ குந்தியோட கணவர் பேர் பாண்டு. அந்த பாண்டுவுக்கு ஒரு அண்ணன் இருப்பார். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100 புதல்வர்கள் இருப்பாங்க, ஓகேங்களா. இவங்க பார்த்தீங்கன்னா 5 பேர். இந்த 5 பேரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த 100 பேத்துக்கும் இந்த 5 பேர்த்துக்கும் ஆகவே ஆகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அதில் பார்த்தீங்க அப்படின்னா துரியன்கிறவன் தான் கெட்டவன், மற்ற எல்லாருமே அவனுக்கு கீழே தான் இருப்பாங்க, எல்லாரும் கெட்டவங்க தான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எதனால அப்படின்னா அவங்களுக்கு அரியணை மீது ஒரு ஆசை இருக்கும். அரியணை நமக்கு தான் நமக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு 5 பேர் உள்ளே வரும்போது அரியணை கையை விட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட வெறுப்பை மட்டும் தான் காமிப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஏன் அப்படின்னா சகுனி இருந்துட்டு துரியனோட மைண்டை மாற்றிக்கிட்டே இருப்பார். இல்லை அவங்க உன்னோட அரியணையை தட்டி பறிச்சிடும் எப்படியாவது, நீ இந்த மாதிரி தான் இருக்கணும் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப கொடுமை பண்ணுவாங்க. ரொம்ப பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணுறது, அந்த பசங்களை ரொம்ப கொடுமை பண்ணுறது, விஷம் கொடுத்து சாகடிக்க பார்க்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த துரியனுக்கு தன்னோட அப்பாவுக்கு அப்புறம் தான் இவன் தான் ராஜாவா வருவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அதாவது அஸ்தினாபுரத்தை மன்னராக வருவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் போட்டிக்கு வரும்போது ஐயோ என்னடா அவங்களாம் அன்பாக இருப்பாங்க. இவன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மைண்டு ஃபுல்லாகவே தப்பு பண்ணி மேலே வந்துடலாம் மேலே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னை சுற்றி இருக்கிற இதெல்லாம் நிராகரிச்சுக்கிட்டு நிராகரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கோவத்தை காமிச்சிக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பாடசாலைக்கு அனுப்பிச்சிருவாங்க. யார்கிட்ட பாடசாலைக்கு அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தா குரு துரோணர்கிட்ட அனுப்புவாங்க, ஓகேங்களா. அங்கே துரோணர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கல்வி கற்றுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சீடன் வருவான். யார் வருவா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதாவது அதிரதன் மகன். யார் அப்படின்னா கர்ணன். அதாவது குந்தியோட மகன்னு சொல்லலாம், அதிரதனோட மகன்னு சொல்லலாம். கர்ணன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு இடமா வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க அப்படின்னு நீ என்ன குலம் என்ன குலம்னு கேட்கும்போது நான் குலத்தில் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லும்போது குலத்தில் தாழ்ந்தவனுக்கு நாங்கள்லாம் கற்றுக் கொடுக்க மாட்டோம் கற்றுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவமானப்படுத்தும் போது ஒரு கேரக்டர் அவமானப்படுத்த மட்டுமே ஒரு ஒரு பாடசாலைக்கும் போய் போய் இந்த மாதிரி அவமானப்பட்டு அவமானப்பட்டு திரும்பிட்டு இருப்பார். அதே மாதிரி துரோணர்கிட்ட போகும்போது ஒரு அம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியில் விடும்போது, அதாவது யார் விடுவா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் விடும்போது அது வந்து டேரெக்டாக கர்ணனோட நெஞ்சுக்கிட்ட வரும்போது டக்குன்னு கவச குண்டல ஓப்பன் ஆகி டக்குன்னு அந்த வில்லம்பு செதறி போயிடும். அதுக்கப்புறம் நீ யார், நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னா எனக்கும் இந்த மாதிரி பாடம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்க முடியாது, நீ என்ன குலம் அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரு குளத்தில் தாழ்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உனக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவார். அனுப்பும்போது அவன் சொல்லிட்டு போவான், என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் யாருக்கிட்ட கலை கற்றுக்கிட்டீங்களோ அவர்கிட்டயே நான் போய் கலை கற்றுக்குவேன், அதே மாதிரி உங்களோட சீடன்களை விட எனக்கு இதுதான் தலை சிறந்தவன் அப்படின்னு சொல்லி நான் நிரூபிச்சு காட்டுவேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் திரும்ப வருவேன், உங்களோட சீடரை விட பயங்கரமானவன் நான் தான் அப்படின்னு நிரூபிச்சு காட்டுவேன், சக்திசாலி, இந்த உலகமே போற்ற தலை சிறந்த வீரனா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டு போறாரு. யாருக்கிட்ட அப்படின்னா குரு துரோணர்கிட்ட. போனோம் அப்படின்னா இன்னும் லென்த்தாக போகும். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்ட் 2ல நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye guys.